தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். 2025 உங்களுடைய ராசிக்கு எது மாதிரியான பலன்கள் நடக்கும்னு பார்க்கலாம். ராசியில் அடங்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சனி இருக்கார், 4ல் ராகு இருக்கிறாரு, 6இல் குரு இருக்கிறாரு, 10இல் கேது இருக்கிறாரு அப்படின்ற ஒரு நிலையில் இருக்குது. அப்படியே மார்ச் 29, மே 14, மே 18ங்கிற தேதிகளில் இந்த கிரகங்கள் எல்லாம் வரிசையாக பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியினால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருந்த சனி 4ஆம் வீட்டுக்கு போகிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் தாய் உறவு இவங்கக்கிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். இவங்களுடைய ஆரோக்கியமாக தாயின் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். வீடு வாகன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலையை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் அந்த சனி பார்க்கக்கூடிய இடங்களான எதிரி வீடு அல்லது வேலை அமைப்பு வீடு, இந்த வீட்டை பார்வை செய்கிறதுனால எதிரிகள் கட்டுப்பாட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறது. வேலை அமைப்பு சிறப்பாக தான் இருக்கும், ஒன்றும் அது பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ராசிக்கு 10ஆம் வீட்டை சனி பார்க்கறதுங்கிறது கொஞ்சம் கடின உழைப்பை வாங்கும். அதை நீங்கள் உழைக்க தயாராக இருந்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு அமைப்பு. ராசியை சனி பார்க்குறாரு, இது கெட்டது தானே அப்படின்னு பார்த்தோம்னாக்க அப்படியே மே 14ஆம் தேதி குரு பார்க்க ஆரம்பிச்சிருவார். குரு பெயர்ச்சி மே 14 வருது. வர குரு ராசியை 7ஆம் பார்வையாக பார்ப்பார். அது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. தன் வீட்டை தானே பார்க்குறதுன்றது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த குரு ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. குருங்கிறவர் ஒரு குழந்தைய கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் மற்றும் செல்வாக்கை தரக்கூடிய கிரகம், நல்ல பண்புகளை தரக்கூடிய கிரகம். அது லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகளால் நன்மை, குழந்தைங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு, எண்ணிய விஷயங்கள் அனைத்திலுமே லாபம், இதையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணம் வேண்டுவோருக்கு திருமணம், பிள்ளை பேர் வேண்டுவோருக்கு பிள்ளை பேர், இந்த மாதிரி எல்லா வகையான நன்மைகளுமே உண்டு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதே குரு 3ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குறதும் ரொம்ப நல்லது. இதில் 3, 7, 11 அப்படின்ற ஒரு தொடர்பு வர்றதுனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்றது. அடுத்தது மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ராகு 4ஆம் வீட்டில் இருந்து 3ஆம் வீட்டுக்கு வராரு. ராகு வர்றதுக்கு முன்னாலேயே அந்த வீட்டை குரு பார்த்து சுபத்துவப்படுத்திகிட்டு இருப்பார். அந்த இடத்துக்கு 3ஆம் வீட்டுக்கு ராகு வர்றது ரொம்ப நல்லது தான். தைரிய வீட்டுக்கு, அதாவது பாவர்கள் 3ஆம் வீட்டில் சிறுமறைவுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து சுபத்துவமாகிறதுன்றது ஒரு நல்ல பலன். அதனால் இவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு.
கேதுவோட பலன் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ராசிக்கு 10ல் இருக்கிற கேது பின்னோக்கி நகரும் பொழுது 9ஆம் வீட்டுக்கு வருவார். பாக்கிய வீட்டுக்கு கேது வர்றது அப்படின்றது வந்து தந்தை தந்தை வழி உறவுகளை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது சிக்கல் இருக்கான்னு பார்த்து சரி பண்ணிக்கணும். மொத்தத்தில் அம்மா அப்பா இவங்க வகையறாவில் வந்து ஆரோக்கிய தொந்தரவு வராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது அப்படிங்கிறது தான். இவ்வாண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசியை குரு சுபத்துவப்படுத்திட்டாரு அப்படின்னாலே எல்லா சிரமங்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு கிடைச்சிரும். அதுமாதிரி உழைப்புக்கேற்ற ஊதியம் லாபங்களும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். மொத்தத்தில் ஒரு நல்ல ஆண்டு தான் இந்த ஆண்டு. சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். வாழ்த்துக்கள்.